கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா ரெண்டு இருபது, மேய்ப்பர்களும் தங்களுக்கு சொல்லப்பட்டதின்படியே கேட்டு கண்ட எல்லாவற்றிற்காகவும் தேவனை மகிமைப்படுத்தி துதித்து கொண்டு திரும்பி போனார்கள். தேவதூதர்களால் தங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நற்செய்தியின்படியே ஆண்டவராகிய இயேசு இரட்சகராய் பிறந்திருக்கிறதை கண்ட மேய்ப்பர்கள் தேவனை மகிமைப்படுத்தி அவரை துதித்து கொண்டே திரும்பி போனார்கள். எல்லாவற்றுக்காகவும் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுக்கு நன்றி செலுத்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்கு இந்த சம்பவம் நமக்கு ஒரு நல்ல பாடமாக இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக கர்த்தர் உங்கள் உங்களை நடத்தின பாதைகளை எண்ணி அவருக்கு நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. இது உங்கள் வாழ்க்கையில் அனுதின அனுபவமாக இருக்க வேண்டும். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளாகிய உங்களிடத்திலிருந்து இதை எதிர்பார்க்கிறார். பகலின் குளிர்ச்சியான வேளையில் தேவன் ஆதாமையும் ஏவாளையும் சந்தித்து அவர்களோடு உறவாடினதைப் போல ஒவ்வொரு நாளும் தம்முடைய பிள்ளைகளை சந்தித்து அவர்களோடு பேசவும் நடக்கவும் விரும்புகிறார் என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். தேவன் தம்முடைய மகிமையையும் மகத்துவத்தையும் விட்டு இறங்கி உங்களோடு பேச, உங்களை ஆசீர்வதிக்க வருகிறார் என்பது ஒரு பெரிய பாக்கியம். ஆகவே இதுவரையிலும் இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இல்லாமல் இருந்தால், தாழ்மையான நிலைமையில் இருந்தாலும் மேன்மையான குணநலன்களை கொண்டிருந்த மேய்ப்பர்களிடமிருந்து இந்த பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு போதிக்க எந்த ஒரு போதகரும் இல்லை. ஆனால் அந்த நிலையில் கூட இயேசுவை கண்ட உடனே அவர்களும் தூதர்கள் தேவனை துதிப்பதைக் கண்டு அவர்களும் தேவனை துதித்து மகிமைப்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, இந்த பிஸியான உலகத்துல, இந்த பிஸியான நாட்களில் நேரம் இல்லாததினால் இவைகளுக்கு சில நேரங்களில் உங்களால் நேரம் ஒதுக்க முடியல. ஆனாலும் அவரோடு பேசவும் அவர் சொல்வதை கேட்கவும் நேரத்தை ஒதுக்கியே ஆகணும். அப்பொழுது வாழ்க்கையில் பெரிய வித்தியாசத்தை இன்றைக்கே காண்பீர்கள். சர்வ வல்லமையுள்ள தேவனை துதித்து அவரை மகிமைப்படுத்தும் போது நல்ல ஆரோக்கியத்தை, பலனை, மேன்மையான ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிப்பீர்கள். பிரியமானவர்களே, நன்றியுள்ள இருதயத்தோடும் நிலைவரமான ஆவியோடும் ஒவ்வொரு நாளும் தேவனை சந்தித்து அவரை உயர்த்துகிற துதியோடு கூட அவரை சந்திப்பீர்களானால் உங்களை கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மை துதித்து உம்முடைய நாமத்தை உயர்த்த எங்கள் நாவை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை துதித்து நன்றி செலுத்தி ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை குறித்த உம்முடைய எதிர்பார்ப்பு அதுதானே ஆண்டவரே. அப்பா, அதற்காகத்தானே எங்களை தெரிந்தெடுத்தீர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்மை துதிக்க துதிக்க எங்கள் வாழ்க்கை மாறும் ஆண்டவரே. உம்மை துதிக்க துதிக்க எல்லா கட்டுகளும் உடைக்கப்படும். உம்மை துதிக்க துதிக்க உம்முடைய கிருபை எங்களை ஆண்டவரே சூழ்ந்து கொள்ளும் அப்பா. உம்முடைய ஆசீர்வாதங்கள் எங்கள் வாழ்க்கையில் அளவில்லாமல் இறங்குகிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த அனுபவங்களை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.